ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக ரஷ்யா வந்து ஒரே இரவில் குண்டு மழை பொழிஞ்சிருக்காங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இப்பொழுது உக்ரைன் மாட்டியிருக்காங்க. அது என்ன, அதை பத்தி தான் டீடைலா நீங்க பத்தியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கு நிறைய நாடுகள் இப்பொழுது உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய நாடுகள் வந்து ஏவுகணைகளை கொடுக்க உதவி செய்யறாங்க. அதை பத்தி தான் டீடைலா நீங்க பத்தியில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட குண்டுகளை உக்ரைன் மேல் ரஷ்யா இப்பொழுது குண்டுமழை பொழிஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக கிட்டத்தட்ட 10 லட்சம் மேற்பட்ட வீடுகளில் இப்பொழுது மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவினுடைய ATACMS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நீண்ட தூர ஏவுகணையை உக்ரைன் வந்து அதை வாங்கி விண்ணில் ஏவியதுதான் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா ரஷ்யா மேல ஏவுன காரணத்தினால் அது வந்து ஒரு மிகப்பெரிய சேதத்தை ரஷ்யா மேல ஏற்படுத்தியது. ஆக்சுவலா ரஷ்யாவில் மொத்தம் 5 ATACMS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணையை ஏவுனாங்க. ஆக்சுவலா இதுல 5 ஏவுனது, 5ல 3 வந்து இன்டர்செப்ட் ஆயிருச்சு. 2 வந்து ரஷ்யாவினுடைய ஒரு முக்கியமான வான் பாதுகாப்பு ஏவுகணையான S-400 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை தாக்கி ஒரு மிகப்பெரிய சேதத்தை உண்டு பண்ணுது. அதனால அவர்கள் வந்து அப்பவே புட்டின் சொன்னாரு, S-400 வந்து ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது, அதனால நாங்க வந்து அதற்கான தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அப்பவே அறிவிச்சிருந்தாரு. அதற்கான பதிலடி வந்து உடனடியாக அந்த இரவே வந்து கிட்டத்தட்ட ஒரே நாள்ல வந்து கிட்டத்தட்ட 700 to 800 வந்து ட்ரோன் குண்டுகளை அப்பவே வந்து அட்டாக் செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரே இரவுல 800 குண்டுகளை ஒரே நாள்ல வந்து உக்ரைனுக்கு அட்டாக் செய்ய ஆரம்பிச்சாங்க. இதனால் அங்கிருந்த எல்லா வந்து பவர் ஸ்டேஷனும் ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டாக் ஆகி எல்லாமே வந்து பவர் கட் ஆக ஆரம்பிச்சது. இது வந்து உக்ரைனுடைய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து மாறி நிற்குது. அது மட்டும் இல்லாம உக்ரைன் வந்து இன்னும் நிறைய பிரச்சனைகளை இன்னும் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவினுடைய அதிபர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஓசனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை வந்து ஆல்ரெடி ஒரு முறை வந்து முக்கியமா சோதிச்சிருக்காரு. ஆக்சுவலா நம்ம வந்து எப்பொழுதுமே ஒரு முதன் முறையாக ஒரு ஏவுகணை வந்து சோதனை செய்யறோம்னா ஒரு கடற்பகுதியிலிருந்து மட்டும்தான் ஒரு ஏவுகணையை முதல் முறையாக ஏவுகணையை சோதனை செய்வோம். ஆனால் இந்த ரஷ்யா வந்து ஓசனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணையை சோதனையே வந்து உக்ரைன் வச்சு தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஓசனிக் ஏவுகணை வந்து கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான சக்தி வாய்ந்த ஏவுகணையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து RS-26 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை, அதாவது பவர்ஃபுல்லான ஏவுகணை 5000 கிலோமீட்டர் வந்து போகக்கூடிய அதை பேஸ் பண்ணி தான் உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ஆக்சுவலா இன்னும் சுருக்கமா சொல்ல போனா இந்த ஓசனிக் ஏவுகணை வந்து அதனுடைய டெம்பரேச்சர், அது விழுக போற அந்த டெம்பரேச்சர் வந்து சூரியனுடைய மேற்பகுதியில் எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இன்னும் வந்து அந்த ஓசனிக் ஏவுகணையில ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து அதில் இருக்க போகுது. வருங்காலத்துல அது வந்து அணு ஆயுத சோதனையா மாத்துறதுக்கு நிறைய முயற்சிகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அது வந்து ரஷ்யா வந்து இன்னும் டெவலப்மெண்ட்ல இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் உக்ரைன் வந்து வெறுமனே சண்டை மட்டும் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்பொழுது வந்து வெளிநாட்டிலிருந்து ஏவுகணை ஆகட்டும், ட்ரோன் ஆகட்டும், குண்டுகள் ஆகட்டும் எல்லாத்தையும் வெளிநாட்டிலிருந்து வாங்கி அதை வச்சுக்கிட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பனை வச்சுட்டு ரஷ்யாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் புட்டினுக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை கொண்டு வந்திருக்கு. அதனாலதான் புட்டின் வந்து அமைதியா இருக்காம நாங்க டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிப்போம், இன்னும் இதை விட படு பயங்கரமாக இருக்கும், அணு ஆயுத விட படு பயங்கரமான வெப்பன்ஸ் வந்து எங்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி டைரக்டாவே சொல்றாரு. அந்த அளவுக்கு படும் கோபத்தில் புட்டின் அவர்கள் இருக்காரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உலக நாடுகளுக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவினுடைய அதிபர் கரண்ட்ல இருக்க ஜோ பைடன் வந்து இன்னும் நிறைய பிரச்சனை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு. அவர் இருக்க போவது என்னமோ இன்னும் 2 மாசம் தான். அதுக்குள்ள வந்து எவ்வளவு பிரச்சனையை கொடுக்க முடியுமோ ரஷ்யா உக்ரைன் போர்ல அந்த அளவுக்கு கொடூரமான அளவுல வந்து கொடுத்துட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு ஆல்ரெடி வந்து $150 பில்லியன் அளவுக்கு அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு வந்து செலவு மட்டும் அமௌண்ட் மட்டும் கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு நிறைய அணு ஆயுத உதவிகள், ஆயுத உதவிகள் மட்டும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்ட் டைம்ல கிட்டத்தட்ட ஒரு $20 மில்லியன் வந்து உள்ள வந்து ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம மேற்குல நாடுகள் வந்து மறுபடியும் ஒரு $20 பில்லியன் வந்து உள்ள இறக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு தொடர்ந்து உதவிகளை செஞ்சுட்டே வர்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் தொடர்ந்து வந்து ரஷ்யா உக்ரைன் போர் வந்து நீண்ட காலம் நீடிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களின் ஒரே எண்ணமா இருக்கு. ஆனா 2 மாசத்துக்கு அப்புறம் இந்த போர் வந்து முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு முக்கியமான காரணம் டொனால்டு ட்ரம்ப் வந்து அவர்கள் வரப்போறாரு. அவர் வந்துச்சுன்னா 24 மணி நேரத்துல போரை முடிச்சிருவோம், அது வந்து ரஷ்யா வந்து கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் இந்த போர் வந்து இவ்வளவு வேகமா முன்னோக்கி போறதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த போர் வந்து முன்னோக்கி போனாலுமே கூட எப்படியாவது வந்து ரஷ்யா வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி உக்ரைன் நினைக்கிறாங்க. அதற்காக வெளியில இருக்க அதாவது குட்டி குட்டி நாடுகள் கூட அவர்களிடம் கெப்பாசிட்டி கம்மியா இருந்தாலும், அதாவது நமக்கு அருகில் இருக்க ஒரு சின்ன நாடுனா பாகிஸ்தான், பாகிஸ்தான் கிட்ட வெப்பன் ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஆனா அவர்களிடம் 1 to 2 weapon இருக்கு, இருந்தாலும் அதை தூக்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப நெதர்லாந்து கிட்ட மொத்தம் 3 வான் பாதுகாப்பு ஏவுகணை இருக்கு. அதை தூக்கி இப்ப உக்ரைனுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி வாண்டடா பயிறாங்க. அதே மாதிரியே ஜெர்மனி வந்து 3 வான் பாதுகாப்பு ஏவுகணையை இந்த வருஷத்துக்குள்ள கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள் வந்து தொடர்ந்து உதவிகளை உக்ரைனுக்கு செஞ்சுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலந்து ஆகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், யூகே ஆகட்டும், இவர்கள் எல்லாரும் தொடர்ந்து உதவிகளை செஞ்சுட்டே இருக்காங்க. இவர்கள் தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருந்தாலும் உக்ரைனுடைய மக்கள் மிகப்பெரிய சிரமத்தை கடந்த 3 to 4 வருடமா அனுபவிச்சுட்டு வருவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அங்க உக்ரைனுடைய ராணுவ வீரர்கள், ஆக்சுவலா அங்க இருக்க ராணுவ வீரர்களின் மிகப்பெரிய ஷார்டேஜ் வந்து கடந்த 2 to 3 வருஷமா போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் நிறைய வீரர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. அவர்களுடைய ஷார்டேஜை போக்குறதுக்காக அவர்களுடைய ராணுவ வயதை ஃபர்ஸ்ட் வந்து 27 அப்படின்னு சொல்லி இருந்தது, 25ஆ குறைச்சாங்க. பட் இப்பொழுது வந்து அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் வந்து என்ன ஆலோசனை தெரிவிக்கிறார்னா, 25 வயசுல இருந்து நீங்க 18ஆ குறைங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி வீரர்கள் எல்லாரும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கரெக்டான வந்து பர்ஃபார்மன்ஸே வந்து எல்லா வீரர்களாலையும் பண்ண முடியல. அதனாலதான் உக்ரைன் வந்து ரொம்ப பேக்ல போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி 80% வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்யாவினுடைய கண்ட்ரோல்ல வந்து உக்ரைன் போயிடுச்சு. இன்னும் 20% தான் இருக்கு. அதனால நம்ம உக்ரைன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்யாவினுடைய கண்ட்ரோல்ல போயிடுச்சுன்னா நம்ம வந்து மீண்டும் உக்ரைனை திரும்ப பெற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் இப்பொழுது வந்து அவர்களை 18 வயசுல இருக்க எல்லாத்தையும் வந்து உள்ள வந்து ராணுவத்துக்குள்ள வர வைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதே பிரச்சனை தான் ரஷ்யாவுக்கு போயிட்டு இருக்கு. ரஷ்யாவில் இருக்க வீரர்களும் நிறைய வந்து ஷார்டேஜ் ஆயிட்டு இருக்காங்க. அதற்காக ரஷ்யா வந்து ஒரு முக்கியமான ஆஃபரை அறிவிக்கிறாங்க. ஆக்சுவலா அவர்களுக்கு $5600 வந்து உங்களுடைய கடனை வந்து கவர்மெண்டே தள்ளுபடி பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆஃபரை அறிவிக்கிறாங்க. அதற்கான ஒரு முயற்சியும் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இவர்கள் இருவரும் இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுப்பது இந்த போரை இன்னும் நீட்டுவதற்கான நிறைய முயற்சிகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த உக்ரைனை வந்து எப்படியாவது வந்து ஃபுல்லா கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா முயற்சி எடுப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை வந்து ஃபுல்லா வந்து கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கன்னா டோட்டலா வந்து போரை நிறுத்துவதற்கான முயற்சி வந்து டொனால்டு ட்ரம்ப் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.